வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். சின்னத்திரையை பொறுத்தவரை சீரியலுக்கு மக்கள் அமோக வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு சீரியல் மட்டும்தான் பொழுதுபோக்கு என்று பார்த்து வருகிறார்கள். அதற்கேற்ப சன் டிவி, விஜய் டிவி மற்றும் ஜீ தமிழ் போன்ற பல சேனல்கள் புது புது நாடகங்களை வித்தியாசமாக கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் டிஆர்பியில் கொடிகட்டி பறக்கும் டாப் 6 சீரியல்களின் ரேட்டிங்கை பற்றி பார்க்கலாம். இந்த வாரம் டிஆர்பியில் கொடிகட்டி பறக்கும் சீரியல்களை பற்றி தற்போது பார்க்கலாம். முதல் பாகம் முடிந்த நிலையில் இரண்டாவது பாகமாக ஒளிபரப்பாகி வரும் சுந்தரி சீரியல் 6.62 புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தில் இருக்கிறது. கார்த்திக்கு தமிழ் தான் தன்னுடைய குழந்தை என்று தெரிந்ததும் சுந்தரி வீட்டில் வந்திருக்கிறார். அத்துடன் கார்த்திக் தனது அப்பா என்று தெரியாமலேயே தமிழ் மொத்த பாசத்தையும் கார்த்திக் மீது காட்டி வருகிறார். இதையெல்லாம் பார்த்த சுந்தரி எப்படி கார்த்திக்கிடமிருந்து தமிழை பிரிப்பது என்று முழித்துக் கொண்டு வருகிறார். இதனை அடுத்து இந்த ஒத்த சீரியலின் மூலம் கடந்த பல வாரங்களாக டொப்பிடத்தில் விஜய் டிவி இடம் பிடித்திருக்கிறது. அந்த வகையில ஆட்ட நாயகனாக ஜொலித்து வரும் சிறகடிக்கும் ஆசை சீரியல் 7.15 புள்ளிகளை பெற்று தொடர்ந்து ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணம் ரோஹிணி எப்பொழுதும் கையும் களவுமாக மாட்டுவார் என்ற ஏக்கத்துடன் மக்கள் பார்த்து வருவதால் அதிக வரவேற்பு இந்த நாடகத்துக்கு கிடைத்து வருகிறது. அடுத்ததாக கதையே இல்லாமல் பல வருடங்களாக ஓட்டி வரும் அண்ணன் தங்கை பாசமான வானத்தை போல சீரியல் 7.48 புள்ளிகளை பெற்று தொடர்ந்து நான்காவது இடத்தை பிடித்திருக்கின்றது. தினசு தினசாக சிக்கல்களை ஏற்படுத்தி துளசியும் சின்ராசியும் பிரிக்கும் பொன்னியின் பரமபத ஆட்டத்தில் ஒட்டுமொத்த குடும்பமும் சிக்கி தவித்து வருகிறார்கள். இதனையடுத்து 7.54 புள்ளிகளை பெற்று இந்த வாரமும் மூன்றாவது இடத்தை பிடித்து எதிர்நீச்சல் சீரியல் எப்பொழுதுதான் குணசேகரன் வீட்டு மருமகள்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்ற குழப்பத்திலேயே இந்த கதை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கான முயற்சிகள் எதுவும் இல்லாமல் புது புது கேரக்டர்களை கொண்டு வந்து பல குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. அடுத்ததாக கயல் சீரியலில் எழிலுடன் கல்யாணம் நடக்கும் காட்சிகள் எப்பொழுது என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் தம்பிக்கு வந்த புது பிரச்சனையால் கயல் வித்தியாசமான திடீர் முடிவை எடுத்திருக்கிறார். அதாவது கயலின் தம்பி காதலித்து ஏமாற்றியதாக ஒரு பெண் வழக்கு தொடுத்திருக்கிறார். அதன்படி கயல் தம்பியை விசாரணைக்கு வந்த போலீசார் முன்னாடி கயல் ஒரு தாலி கயிறு கொடுத்து அந்த பெண் கழுத்தில் தாலி கட்டு என்று தம்பியிடம் சொல்கிறார். வழக்கம் போல இதை பார்த்தும் அந்த பெண் தலை தெரித்து ஓடப்போகிறார். அந்த வகையில் 8.38 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தை தொடர்ந்து பல மாதங்களாக தக்க வைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வழக்கம் போல கடந்த பல மாதங்களாக முதலிடத்தில் ஒய்யாரமாக இருப்பது சிங்கப்பெண்ணே சீரியல். அந்த வகையில் 8.81 புள்ளிகளை பெற்றிருக்கிறது. அழகன் யார் என்று தெரியாமல் நந்தாதான் அழகன் என்று ஆனந்தி நம்பும்படியான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டார். இதை எப்படி அன்பு சரி செய்ய போகிறார் என்ற பல குழப்பத்துடன் இந்த கதை நகர்ந்து வருகிறது. இது எதுவும் தெரியாமல் மகேஷ் ஆனந்தியை தன் பொண்டாட்டி போல நினைத்து காதலித்து வருகிறார். கடந்த பல மாதங்களாக ஆனந்தி யாரைத்தான் கல்யாணம் பண்ண போகிறார் என்ற கேள்வி கேள்விக்குறியாக இருக்கிறது. சார், இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன? நீங்க எந்த சீரியலை ரொம்ப விரும்பி பாக்குறீங்க? அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.